வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்கள் ஒன்று பாக்கியலட்சுமி. இன்றைய எபிசோட்ல பழனிசாமியிடம் நடந்ததை சொல்லி வருத்தப்பட பழனிசாமி ஆறுதல் சொல்லி சமாதானம் செய்கிறார். மறுபக்கம் எழில் சோகமாக வர ராமமூர்த்தி ஆறுதல் சொல்லுகிறார். பிறகு ஈஸ்வரி எழிலிடம் கனவு காண்பது எல்லோருக்கும் உண்டு, அதற்கான முயற்சியும் எடுக்கலாம், அது நடக்காத போது எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்து வச்சுட்டு வேற வேலைக்கு போகுமாறு ஈஸ்வரி கூறுகிறார். குழந்தையை பெத்துக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆகிற வழியை பாரு என்றெல்லாம் பேச எழில் கோபமாக எழுந்து சென்று விடுகிறார். ராமமூர்த்தி ஏன் இப்படி பேசினேன் என்று கேட்க நான் பேசினதை எல்லாம் நீங்க பேசியிருக்கணும் என்று கோபமாக சொல்லிவிட்டு எழுந்து செல்கிறார். எழிலுக்கு ஆறுதல் சொல்ல அமிர்தா வருகிறார். எழில் அமிர்தாவிடம் எனக்கு திறமை இருக்கு, நான் நம்புறேன், என்னால படம் பண்ண முடியும் என்று நம்புகிறேன், என்னை தவிர வேறு யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க என வருத்தப்பட்டு பேசுகிறார். பிறகு அமிர்தா குழந்தை பெற்றுக்கலாம் என்று சொல்ல அவரை சமாதானப்படுத்தி பேசுகிறார் எழில். மறுபக்கம் பாரில் கோபி மற்றும் செந்தில் குடித்துக் கொண்டிருக்க செந்திலின் நண்பரை சந்திக்கின்றன. அவர் பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஓனர் என கோபிக்கு தெரிய வருகிறது. உண்மை தெரிந்த கோபி என்ன செய்ய போகிறார், பாக்கியாவுக்கு எதிராக கோபி போட்ட திட்டம் என்ன என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த சீன் பாத்தீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.